இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி. ஐநூறு சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு நூற்றுக்கு நூறு கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், பன்னெண்டு விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோலாம் ரொம்ப ரொம்ப வித்தியாசமான ஒரு ரெசிபி தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். அது என்னன்னு கேட்டிங்கன்னா சோத்து கத்தாழை பாயாசம். செம்மையாக இருக்கும். இது இன்னும் வந்து மருத்துவ குணம் உள்ளது. நிறைய பேர் நம்ம சும்மா கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கும் பொழுது உடம்புக்கு நல்லது, சாப்பிட்ட மாதிரி இருக்கும், நல்லா ஆரோக்கியமானதும் கூட. இப்போ வந்து நம்ம கத்தாழையை வச்சு சூப்பரான ஒரு பாயாசம் செய்ய போகிறோம். இது எப்படி செய்யறதுங்கிறது வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற அந்த பெல்லை அமுத்தி வைங்கப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு கிடைக்கும். இப்போ வாங்க நம்ம தோட்டத்திலே நம்ம வீட்டிலே வச்சு வளர்த்த கற்றாழை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லா பூத்துருச்சு, நல்லாவே பூத்து நிற்கிது. ரெண்டு செடியுமே ரெண்டு பூ வந்திருக்கு பாருங்கள். நான் வந்து இது வந்து நிறைய மருத்துவ குணம் உள்ளது, நிறைய வந்து குளிர்ச்சி தன்மை உள்ளது. வீட்டுக்குள்ளே இருக்கிறதுனால எல்லாருக்கும் வந்து உடம்பு சூடாயிருது. அப்பப்போ நான் இதில் வந்து கத்தாழை ஜூஸு, கத்தாழை மோர், கத்தாழையில் நிறைய ரெசிபி நான் செஞ்சு கொடுத்துட்ருக்குறேன் குழந்தைங்களுக்கெல்லாம். எங்கள் தியா வந்தோடனே கேட்பா. அதனால் நான் வந்து இதை வச்சு வளர்த்துருக்குறேன். நான் அங்கங்கே போய் பிடிங்கிட்டு வர முடியாது, தேட முடியலன்னு சொல்லி நம்ம வந்து வீட்டிலே வச்சு வளர்த்துக்கலாம்னு சொல்லி வச்சு வளர்த்து வச்சுருக்கிறேன். நல்லாவே நிறைய வந்திருக்குது செடி பாருங்கள். இந்த மாதிரி ஒரு தூர் வச்சா இந்த மாதிரி வந்துடுது பாருங்கள். எல்லாம் தொங்குது கீழே எல்லாம் வந்து. இப்போ இதில் வந்து வெட்டி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மூணு கத்தாழை நல்லா பெருசாக வெட்டி எடுத்துகிட்டு வந்துருக்கிறேன் பாருங்கள். அந்த வெட்டி அந்த இதில் இருக்கிற அந்த மஞ்சள் கலர்லாம் வடிய விடணும் பாருங்கள். அதில் வடிஞ்சு நிற்கிது பாருங்கள் சிங்கில். இந்த மாதிரி வடிய விட்டுருங்க. வடிய விட்டுட்டு நல்லா கழுவிக்கோங்க. இப்போ நம்ம எல்லாமே கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டு இதை வந்து கட் பண்ணி உள்ளே இருக்கிற சதையை எடுக்கணும். நான் அந்த வந்து உள்ளே இருக்கிற சதையை எப்படி எடுக்கணுங்கிறத நான் நிறைய வீடியோவில் கட் பண்ணி காட்டியிருக்கிறேன். அதனால் இப்போ நான் இதை எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு நான் உங்ககிட்ட காட்டுறேன். இந்த மாதிரி சீச்சு எடுத்துக்கணும்.
நல்லா வந்துருச்சா? ரொம்ப ஈஸியாக எடுக்கிறது எப்படின்னு எடுத்து காட்டியிருக்கிறேன். இதே மாதிரியே எடுத்துக்கலாம் எல்லாத்தையும். பாருங்கள், இப்போ எல்லாத்தையுமே நம்ம இந்த மாதிரி எடுத்தாச்சு. இப்போ இதை கழுவிக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா நைஸாக நான் கட் பண்ணிக்கிட்டு காட்டுறேன். நல்லா இப்படி நல்லா நைஸாக வெட்டிட்டோம் பாருங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒரு ஒரு அஞ்சாறு கழுவு கழுவிக்கலாம். நல்லா ஒரு நாலு வாட்டி அஞ்சு வாட்டி கழுவிட்டு கையிலெல்லாம் அள்ள முடியாதுங்க. நல்லா ஒரு ரெண்டு மூணு வாட்டி கழுவியாச்சுன்னா கையில் அள்ள வரும். ஃபஸ்ட்டு கழுவையில் ரொம்ப வலுவலுன்னு கையில் அள்ள வராது. அப்போ என்ன பண்ணுங்க, நீங்கள் இந்த மாதிரி பாருங்க ஒரு சல்லடை வச்சு தண்ணியை வச்சு ஊற்றுனீங்கன்னா அது இறங்கிரும். இல்லைன்னா கையில் வச்சு அள்ள முடியாது. என்னடா அள்ள முடியலையேன்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. அதுக்கு தான் இந்த மாதிரி நீங்கள் ஒரு சன்னியில் இந்த மாதிரி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நம்ம வந்து ஜவ்வரிசி போடாமல் தான் இன்றைக்கி பாயாசம் வைக்க போகிறோம். ஜவ்வரிசிக்கு பதிலாக தான் இதை நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறோம். ஜவ்வரிசி மாதிரியே நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ அடுப்பத்தை வச்சுட்டு ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுருக்கிறோம். இதில் கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம். நெய் காஞ்சதும் ஃபுல்லாக அந்த மாதிரி ஒரு அலப்பு அலப்பி விட்டுருங்க. அலப்பி விட்டுட்டு கொஞ்சமாக முந்திரி பருப்பு போட்டுக்கோங்க. பாதி செவந்ததும் திராட்சை எடுத்து வச்சுருக்கிறேன், அப்போ அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா செவந்ததும் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இப்போ இதில் நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற இந்த கத்தாழை ஜெல்லி இதை இதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை இந்த நெய்யிலே இதை வந்து நல்லா வதக்கிடுங்க. தண்ணி ஊற்றக்கூடாது. இந்த நெய்யிலேயே இது நல்லா வதங்கணும். இப்போ இது வதங்கட்டும். இங்கே ஒரு மிக்சி ஜார் எடுத்துருக்கிறேன். ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த தேங்காய் அதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் போல் முந்திரி பருப்பு. இப்போ இது ரெண்டையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுறேன். இந்த மாதிரி கிண்டி கிண்டி அடிக்கடி கிண்டி விட்டுட்டு மூடி வச்சு கிண்டி விடுங்க, வேக வைங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். ரொம்பவும் நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் குறை குறைப்பாக தான் இருக்கணும். இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இது இருக்கட்டும். இப்போ நம்ம தண்ணியே ஊற்றலை, அந்த நம்ம ஊற்றுற நெய்யிலே தான் வெந்துட்டுருக்குது பாருங்க. இப்போ ஓரளவுக்கு வெந்துருச்சு, நல்லாவே வெந்திருக்குது. இப்போ நம்ம காய்ச்சின பால், கெட்டி பால் நான் ஊற்றிக்கிறேன். காய்ச்சின பால் காய்ச்சின பால் காய்ச்சாத பால் நீங்கள் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் கொடுங்க, குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நல்ல ஹெல்த்தியானதாக நம்ம சேர்த்துருக்குறோம். இதில் நம்ம தேங்காய் முந்திரி அரைச்சி வச்சுருக்கிறோம். அப்போ அதையும் இதில் சேர்த்துக்கலாம். பார்க்குறக்கு எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்கள். இப்போ இது இந்த பாலில் தேங்காய் பால் இந்த பால் எல்லாத்துலையும் சேர்த்து கொஞ்சம் நேரம் கொதித்து வேகட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதித்து வேகுது பாருங்கள். எவ்வளோ கெட்டியாக வந்துருச்சு பாருங்கள். நல்லா கெட்டியாக வந்திருக்குது.
நான் வந்து வெள்ளை சர்க்கரை சேர்க்குறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு இனிப்பு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. வெள்ளை சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சர்க்கரை இல்லை பனங்கருப்பட்டி பனங்கருப்பட்டி சேர்த்திங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். என்கிட்ட ரெண்டுமே இல்லை, நாட்டு சர்க்கரையும் இல்லை பனங்கருப்பட்டியும் இல்லை. அதனால் நான் இருக்கிறத வச்சு செய்கிறேன். நீங்கள் செய்யும் பொழுது இதில் வந்து பனங்கருப்பட்டி இல்லாட்டி நாட்டு சர்க்கரை வெல்லம் எது வேணாலும் சேர்த்து செய்யுங்க, இன்னும் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து மருத்துவ குணம் உள்ளதுங்கிறதுனால வெள்ளை சர்க்கரையை விட நாட்டு சர்க்கரை இல்லை எது வேணாலும் சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லது. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சுட்ருக்குது. அடுப்பை நான் கொஞ்சம் குறைச்சி வச்சுருக்கிறேன். இப்போ இந்த மாதிரி கொதிச்சதும் அவ்வளோதான், நம்மளுக்கு வந்து பாயாசம் ரெடி ஆகிருச்சு. பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்குது. நான் கெட்டி பாலாக ஊற்றிருக்கிறேன். தேங்காயெல்லாம் அரைச்சி ஊற்றினாலும் நல்லா கெட்டியாக இருக்குது. இப்போ இதில் வந்து நம்ம நல்ல வாசனைக்காக ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பொடி ஒரு ஒன்றரை ஸ்பூனு நான் சின்ன ஸ்பூனால் சேர்க்குறேன். போட்டுட்டு ஒரு கிளறு கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டுட்டு நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரி திராட்சை அதில் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு பாயாசம். இப்போ இதில் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நெய் மேலே விட்டுக்கோங்க, நல்ல வாசனைக்கு. அவ்வளோதாங்க, செம்மையாக இருக்குது இந்த பாயாசம். அவ்வளோதான். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லபடியாக அந்த நெய்யெல்லாம் மிதந்து நிற்கிது. செம்மையாக இருக்குது பாருங்கள். சோத்து katralai பாயாசம் செம்மையாக வந்திருக்குது. பார்க்கையில் பார்த்தா இது வந்து சோத்து கத்தாழையில் தான் செஞ்சது அப்படிங்கிறது யாருமே சொல்ல மாட்டாங்க. அவ்வளோ நல்லா இருக்குது. இப்போ நான் சாப்பிட்டு பார்த்தேங்க, செம்மையாக இருக்குது. இதே மாதிரி அடிக்கடி உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைகளுக்கெல்லாம் செஞ்சு கொடுங்க. அல்லது இதிலே வந்து பாசிப்பருப்பு போட்டு செய்யலாம், பால் ஊற்றி செய்யலாம், தேங்காய் பால் மட்டும் வச்சு செய்யலாம். நீங்கள் எப்படி வேணாலும் செஞ்சு கொடுக்கலாம். ஆனால் உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியானது. இதில் வந்து சவ்வரிசியெல்லாம் போடுவாங்க, சவ்வரிசி சேமியெல்லாம் போடுவாங்க. அதை நம்ம எப்போவுமே சாதாரணமாக செஞ்சு சாப்பிட்றதாங்க. இந்த மாதிரி வெறும் சோத்துக்கத்தாழையில் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, அடிக்கடி செஞ்சு கொடுங்க. கண்ணுக்கு, தலைக்கு, முடிக்கு, உடம்புக்கு எல்லாத்துக்குமே ஆரோக்கியமானது. முடி வளராதவங்களுக்கு இது செஞ்சு கொடுங்க. ரொம்ப சூடாக இருக்கிறவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. அதாவது மாசமாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி நீங்கள் ஏதோ ஒரு வகையில் இந்த கத்தாழையை சேர்த்து செஞ்சு கொடுங்க. சுகப்பிரசவமாகும். எங்கள் வீட்டில் நான் வந்து இது மாதிரி தான் செஞ்சு கொடுத்து பானுப்பிரியாவுக்கு பரவாயில்லை, நல்லா நல்லபடியாக குழந்தை பிறந்துச்சு. அதனால தான் நான் சொல்கிறேன், அந்த காலத்துலேருந்து இதை நாங்கள் செஞ்சுக்கிட்டு வந்தது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாட்டு சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.